கருவாட்டு குழம்பு வைக்க சொல்லிட்டு போன மனுஷனா என்ன ஆளை காணுமே. சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நம்ம புருஷனுக்கு ஒருவேளை புத்தி வந்துடுச்சோ? இல்லையே, அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. எங்க போய் உக்காந்துருக்காரு? வரட்டும், எப்ப வராரோ வரட்டும். என்னதான் பண்றாரு நானும் பாக்குறேன். தங்கச்சிக்கு பணத்தை ரெடி பண்ணி கொடுக்குறாரா இல்ல முடியாதுன்னு சொல்றாருன்னு பாக்கும்.
அக்கா, என்ன தனியா புலம்பிட்டு கிடக்குற?
நெட்டப்பண்ணே, வாமா வாமா வா வா. ஏட்டி, நீ சொன்ன தூரத்து சொந்தக்கார பிள்ளை இந்த பிள்ளை தானே? ஏம்மா எப்படிமா இருக்க? ஆ நல்லா இருக்குங்க.
இல்ல என்ன வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு அக்கான்னு உரிமையோட கூப்பிடு.
சாரிக்கா, நல்லா இருக்கேன்க்கா. இருக்கட்டும் முடி, இப்ப எப்படி கூப்பிட்டா என்ன? இந்த உக்காருமா, ஏன் நின்னுகிட்டே இருக்க? உக்காரு.
அக்கா, எனக்கு நாத்தங்காய் ஊறுகாய் வேணும்க்கா.
நார்த்தங்க ஊறுகாயா? அதுக்கு இப்ப எங்க போறது? இந்த வட்டம் ஊறுகாயா எதுவும் போடலையேட்டி.
ஸ்டெல்லா திடீர்னு நாத்தங்காய் ஊறுகாய் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டா. அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியல. கடையில வாங்கி கொடுக்கவும் எனக்கு இஷ்டம் கிடையாது. சரி உன்கிட்ட கேட்டா கிடைக்கும்னு தான் இங்க கூட்டி வந்தேன். நீ என்னன்னா இல்லைன்னு சொல்ற.
ஐயையோ, புள்ளதாச்சி புள்ள வேற ஆசைப்பட்டு கேட்டிருக்கா. என்னடி பண்றது இப்ப?
அதான்க்கா என்ன பண்றதுன்னு தெரியல.
அக்கா, நான் ஊறுகாய் வேணும்னு பிடிவாதமெல்லாம் கேட்கலக்கா. நெட்டப்பண்ண அக்கா எப்ப பாரு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா சாப்பிடணும் போல இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, எப்பவுமே எனக்கு எதுவுமே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு பயிற்சிக்கு சொன்னேன். அதையே பிடிவாதமா பிடிச்சிக்கிட்டாங்கக்கா. அக்கா கடையிலயாவது வாங்கி கொடுக்கா, அது போதும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்கக்கா. கடையில வாங்கி தரதா? இல்ல இல்லம்மா, அதெல்லாம் உடம்புக்கு சேராது, கடையில எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. மாமா வரட்டும், எங்கேயாவது நார்த்தங்காய் கிடைக்குதான்னு பார்த்து கேட்டு வாங்கிட சொல்றேன். அப்படி இருந்தாலும் அதை அவிச்சு உப்புல போட்டு ஊற வச்சு அது ஊறுகாயா ரெடி ஆகுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஸ்டெல்லா, நான் வேணா உனக்கு நாத்தங்காய் சாப்பாடு செஞ்சு கொடுக்கட்டுமா? ஆ, எதுவா இருந்தாலும் பரவாயில்லக்கா. அப்பனே மாமா வரட்டும், இருட்டி நார்த்தங்காய் எங்கேயும் கிடைக்குதான்னு பாக்குறேன். பார்த்துட்டு பிள்ளைக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சு தரேன். அப்படியே கையோட சாப்பாடும் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்றியா?
அக்கா கருவாட்டு குழம்பா? ஏக்கா முதல்ல அதெல்லாம் நீ செஞ்சிருக்கணும். போய் ஒரு தட்டுல சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வாக்கா.
அடியே, நான் சாப்பிட்றியான்னு கேட்டது ஸ்டெல்லாவ, ஒன்னும் இல்லை.
ஏக்கா பாத்தியா, புது தங்கச்சி கிடைச்சதும் என்னைய மறந்துட்டல. ஏன் ஸ்டெல்லாவை தான் சாப்பிட சொல்லுவியா, என்னைய சொல்ல மாட்டியோ?
உன்னைய சொன்னா என்ன ஆகும்னு எனக்கு தானே தெரியும். இருக்கிறது அங்கே அரைப்பானை சோறு தான். அடுத்து பிள்ளை பள்ளிக்கூடம் விட்டு வாரோம். உனக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு வெறும் குண்டான வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? அம்மாடியம்மா, என்னாலெல்லாம் இப்போ உலை போட்டு சோறாக்க முடியாதுமா.
ஏக்கா அப்ப நான் என்ன ஒரு குண்டா சோத்தையும் ஒரு ஆளா முழுங்கிடுவேன்றியா?
அதுதான் உலகத்துக்கே தெரிஞ்ச கதையாச்சே. சரி, பொங்கலுக்கு வேலையெல்லாம் செஞ்சுட்டியா?
ஆமா, என்ன வேலைங்க, வேலை செய்யறாங்களாம். அதெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது.
உனக்கு என்னத்த கவலை? உன் மாமியாருக்கு எதுவும் நீ கேட்டா உனக்கு செஞ்சு கொடுக்கும். நமக்கு அப்படியா? யார் இருக்கா? உழுந்தாலும் நான் தான், பிறண்டாலும் நான் தான். இந்த வட்டம் பொங்கலுக்கு வீட்டுக்கு வெள்ளை அடிக்கலாம்னு பாக்குறேன். மாமா கிட்ட தான் கேட்கணும், அடிக்கலாமா வேணாமான்னு தெரியல.
ஐயோ புலம்ப ஆரம்பிச்சிட்டியா? ஏக்கா ஸ்டெல்லா அவங்க கூட்டி வந்தது ஏதாவது அவகிட்ட நீ பேசிக்கிட்டு இருப்பனுதான். பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிறதையும் வீட்டுல கல்ல வைக்கிறதும் அப்ப கேட்டாங்க.
அடி போடி, நீ ஒருத்தி.
ஏக்கா எனக்கு ஒரு உதவி.
என்னம்மா, என்ன உதவி சொல்லு.
நாளைக்கு ஒரு கொஞ்ச நேரம் ஸ்டெல்லா உங்க வீட்டுல இருப்பா, பாத்துக்குங்களேன் கொஞ்சம் அவளை. நாளைக்கு மதியம் நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம். அதான் ஸ்டெல்லா வீட்டுல தனியா இருப்பா. சரி அக்கா உங்க கொண்டு வந்து விட்டேன்னா நீ பாத்துக்கோ, பிள்ளை கூட அப்படியே ஜாலியா விளையாண்டுக்கிட்டு இருப்பானுதான் முன்கூட்டி இங்க கூப்பிட்டு வந்தேன்.
என்ன பண்ண, பிள்ளைய தனியா விட்டுட்டு நீ எங்கம்மா போற?
அம்மா வீட்டுக்கு எங்கேயும் போறியா?
இல்லக்கா, நெட்டப்பன் கூட ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஃப்ரெண்டுக்கு பொண்டாட்டி வளையகாப்பு. அதான் மத்தியானமா போலாம்னு இருக்கோம். அங்க போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ராத்திரிக்கு ஆயிரும் இல்லையா?
என்னடி இது வளையகாப்பு ராத்திரி நேரத்துல வைக்கிறவ?
பார்ட்டி வைக்கிறாவளாம் பார்ட்டி. ம்.
சரிதா போயிட்டு வா, போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ஏக்கா நீ வேற ஒண்ணு, ஸ்டெல்லாவை சமாதானம் பண்ணி என் கூட அனுப்பி வைப்பேன்னு பார்த்தேன். சரி நீ போயிட்டு வான்னு நீ சொல்ற.
ஏண்டி உன் புருஷனுக்கு ஃப்ரெண்டு வளையகாப்பு, அதுக்கு ஸ்டெல்லா போய் என்ன பண்ண போற?
அவளுக்கும் தான்க்கா ஃப்ரெண்டு, மறந்துட்டியா? நான் தான் சொன்னல.
ஐயோ ஆமா ஆமா. ஏம்மா ஸ்டெல்லு போனா என்னம்மா? இல்லக்கா இல்லை, எனக்கு அங்கே போக ஒரு மாதிரி இருக்கு. நான் அங்கே போனால் எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நான் நெட்டப்ப வீட்டில் இருக்கிறது அங்கே யாருக்கும் தெரியாது. ஸ்டெல்லு அவங்க அதை நினைப்பாங்க இவங்க இதை நினைப்பாங்கன்னு உனக்குள்ள நீயே யோசிச்சு முடிவு பண்ணிக்கிறதா?
ஏக்கா அவிய ஃப்ரெண்டு ஸ்டெல்லாவை கூட்டிட்டு வரணும்னு ரொம்ப கட்டாயமா சொன்னாங்கக்கா. ஸ்டெல்லா தான் வரமாட்டேங்கிறாக்கா.
ஏன் ஸ்டெல்லா? அக்கா நான் அப்படி இருக்கப்ப எப்படிக்கா அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறது? இப்படி இருக்க நீ ஏன்? உனக்கு இப்போ என்ன சேலைகளை எதுவும் இல்லையா? மாமா கூட பிறந்த நாளுக்கு எனக்கு 5 சேலை எடுத்து கொடுத்துருக்காரு, அதுல ஒரு நல்ல சேலையை எடுத்து கட்டிக்கிட்டு போ. அக்கா அதெல்லாம் இல்லக்கா. இன்னும் எதுக்கு போக மாட்டேங்கிற?
ஆ எதுக்கா? அதான் சடங்கு சம்பிரதாயம் அது இதுன்னு இந்த உலகத்துல 1008 இருக்க, அதுக்கு பயந்துக்கிட்டுதான். ஏக்கா இனிமே ஸ்டெல்லா கிட்ட பிள்ளைகள டியூஷனுக்கு அனுப்பாதக்கா.
என்னக்கா ஏன் அப்படி சொல்றீங்க? பிள்ளைங்க எதுவும் நான் எதுவும் பிள்ளைங்களை திட்டினா? இல்லையே, அப்படிலாம் நான் எதுவும் செய்யலையே. அக்கா ஏன்க்கா 2 நாளா பிள்ளைங்க நல்லா தானே டியூஷனுக்கு வந்தாங்க.
பின்ன என்ன ஸ்டெல்லா? ஆ நீ ஏன் முட்டாள் மாதிரி இருக்க? பிள்ளைங்களுக்கு நீ எங்க இருந்து பாடத்தை சொல்லி கொடுக்க போற?
சின்ன பொண்ணு என்ன பேச்சு இதெல்லாம்?
இருக்கா. அப்புறம் நான் கேக்குறேன், ஏன் ஃபங்க்ஷனுக்கு வரல? உன்னை ஏதோ அவங்க பிடிவாதமா வந்து கூப்பிடுறாங்களே, நீயும் வந்தா என்ன? உன் பழைய ஃப்ரெண்டோட எல்லாம் பார்த்தா உனக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்குமான்னு சொல்றேன். அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா? இவ சொன்னதை கேட்டீங்கன்னா எனக்கு அவ்வளோ கோவம் வருது ஸ்டெல்லா மேல.
என்ன ஸ்டெல்லா சொன்ன? போயிட்டு வந்தா என்ன? உன் ஃப்ரெண்டு தானே, எல்லாம் முன்ன பின்ன உனக்கு பழக்கமானவங்க தானே? இல்லக்கா அதான் நான் சொல்கிறேன்ல, அவையெல்லாம் ஏதாவது ஒரு மாதிரி நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு தெரிஞ்சா, இப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு தெரிஞ்சா எல்லாரும் சந்தோஷம் தான் படுவாங்க. ஏத்தா நடந்ததை நினச்சிக்கிட்டே பயந்துக்கிட்டு யாரு கூடயும் பேசாம எங்கேயும் போகாம இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா? யார் வாழ்க்கையில எது எப்ப நடக்கும் என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. எது நடந்தாலும் அதை அதை அப்படி அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத தான் நாம யோசிக்கணும்.
ஏக்கோ நம்மளாம் அறிவுரை சொல்லியா இவளுக்கு தெரியணும்? படிச்சிருக்கா, பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லித்தரா, இவளுக்கே தெரிய வேணாம். நான் ஏன் ஸ்டெல்லா வரல உண்மையை சொல்லுன்னு கேக்குறேன். அதுக்கு சொல்றா, நல்ல காரியம் நடக்கிற இடத்துக்கு நான் எப்படி வர்றதுன்னு கேள்வி கேக்குறாக்கா.
ஐயையே என்ன இது ஸ்டெல்லா, உன்னைய ரொம்ப தைரியமான பிள்ளை, நல்ல பிள்ளை, நானும் தெரிஞ்ச பிள்ளை, பிள்ளைகளுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குற ரொம்ப அறிவாளி பிள்ளைன்னு நினைச்சேன். நீ ஆனா அப்படியெல்லாம் இருக்கலாமா தாயி? நீ என்ன எங்களை மாதிரி வீட்டுக்குள்ளேயேவா கிடக்குற? 4 இடத்துக்கு போய் 4 பேர் கூட பழகி 4 காசு சம்பாரிச்சு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டாலே எந்த காலத்துல இருக்க? ஏத்தா என்னத்தா இயற்கையா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம்? எதை எது கூட முடிச்சு போடுற? இல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவ அந்த மாதிரி நல்ல காரியத்துக்கெல்லாம் போனா. ஐயய்யே நெட்டு, இது பழைய காலத்து ஆளு போல இருக்க. இனி இவ கூட சேராதடி, இனி இவ கூட சேராத. இவ நமக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டா.
ஏக்கோ, பழைய காலத்து ஆளா? பாட்டியோட பாட்டி காலத்து ஆளா இருக்காக்கா. என் மாமியா கூட மாடனா மாறிக்கிட்டு போகுது. நான் இவ பேசுறதும் இவ பண்றதும் எப்ப தாங்க முடியலையேக்கா. பழைய பஞ்சாங்க கிழவியே பஞ்சாங்க கிழவிதான் இவ.
அக்கா, இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்தவங்க சொல்லி வச்சுட்டு போனது தானே. அவங்களாம் அனுபவிச்சதால தானே இப்படி எல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க.
அனுபவிச்சு சொன்னாங்களா? அடிப்பாவி, இந்த காலத்து ஆளுங்கெல்லாம் அனுபவிச்சு சொல்லியிருக்காங்கன்றியே, பாவி பாவி. அப்படி இருக்கிற ஆளு அந்த காலத்துல புருஷன் செத்துட்டா கூடவே சேர்ந்து பொண்டாட்டியும் செத்துருவாங்கன்னு ஒண்ணு சொல்லி வச்சிருக்காங்களே, அந்த மாதிரி எதுவும்?
இந்த என்ன பேச்சு, விளையாட்டுத்தனமா பேசுறேன்னு நினைப்பு.
ஸ்டெல்லா, இல்லடி, நான் விளையாட்டா இதை சொல்லிட்டேன்.
இல்லக்கா, எனக்காக தானே சொன்னீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்டெல்லா, நாளைக்கு நீ அவ கூட போற. இல்லக்கா, என்னால முடியாது. என்ன ஸ்டெல்லா, என்ன பேசுற? யாரும் என்னை எதுவும் சொல்லிட்டாங்கன்னா என்னால தாங்கிக்க முடியாதுக்கா. ஊருக்கு பயந்து எத்தனை காலத்துக்கு வாழலாம்னு இருக்க? இதுக்கே இப்படி பயந்துகிட்டு இருந்தா நாளை பின்ன தனியால குழந்தைய சுமத்து வளர்த்து ஆளாக்கி அதுக்கு ஒரு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணுமே. பாத்துக்கலாம்க்கா.
தைரியமா வேலைக்கு போறோம்லாம் சொன்னியே, உன்னைய பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டேன் ஸ்டெல்லா. ஆனா நீ ஒரு செல்லா காசுன்னு இப்படி ப்ரூவ் பண்ணிட்டியடி, பாவி பாவி. நீ நாளைக்கு எப்படி வராம இருக்கன்னு நானும் பாக்குறேன்.
ஆமா ஸ்டெல்லா, இந்த மாதிரி உனக்குள்ளேயே குருட்டுத்தனமா எதுவும் யோசிச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. இதெல்லாம் வந்து அந்த காலத்தை ஏதோ தெரியாம யாரோ சொல்லி வச்சுட்டு போனது.
அதானே அக்கா, அந்த காலத்து ஆளுகளையே மாத்துறதுக்கு எவ்வளோ பேர் போராடுனாங்க. இவ என்ன இந்த காலத்துலயும் மாறாம இருக்கா? ஸ்டெல்லாம்மா, நிஜமா நீ ஸ்கூலுக்கெல்லாம் போனியா இல்லையா?
அக்கா, ஆமா பின்ன, நீ பேசுறதுக்கெல்லாம் இப்படிதான் கேட்பாங்க. பொம்பளைங்க என்னைக்குமே துணிச்சலா இருக்கணும். அவிய எதை சொல்லுவாங்க அவிய எதை சொல்லுவாங்கன்னு எதுக்குமே பயப்படக்கூடாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசணும், புரியுதா?
பாத்தியா பாத்தியா, அக்கா எவ்வளவு துணிச்சலா பேசுது பாரு. ஆனா மாமாவை பார்த்தா மட்டும் மாமா சொல்லுங்க மாமா சொல்லுங்க மாமான்னு பயந்து நடக்கும்.
அது என்னது, மாமா பார்த்தா பயந்து நடுங்குவனா? ஏண்டி, நான் எதுக்குடி பயந்து நடக்க போறேன்? உன் மாமா என்ன கையில ரெண்டு துப்பாக்கியா வச்சிருக்காரு? இன்னைக்கு காலையில கூட உன் மாமனை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்கு எடுத்தேன். பேச்சு வாங்கிட்டு போன மனுஷன் இன்னும் வீடு சேர காணோம், பாத்துக்க.
ஏய் அப்பா, நீ மாமா பேசுனியா? நம்ப முடியலையே.
அக்காக்குள்ள அம்பிட்டு வெறிடி, அம்பிட்டு வெறி. அந்த மனுஷன் என்ன என்ன கொஞ்சமாவது பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிட்டா தானே. சரிதா, அப்படியே உக்காந்தா நேரம் தான் போகும். மாடு கிடக்கு, கண்ணு கிடக்கு, வீடு கிடக்கு, வாச கிடக்கு.
கோ, என்னைக்காதான் இப்படி உன் வீட்டுக்கு வாரோம், அப்பயும் ஆடு மாடு கண்ணுன்னு எழுந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? உக்காரு பாத்துக்கலாம்.
அக்கா தான் என் வீட்டு வேலையை நீ செஞ்சு கொடுப்ப. போடி போ. அம்மா ஸ்டெல்லா, ரொம்ப நேரம் அப்படி உட்காந்தே இருக்க கூடாதுமா. போ, போய் செத்த படுத்து தூங்கு. ம் சரிக்கா. நாளைக்கு பங்குசனுக்கு போகணும், சரியா? ம்.
அப்பவும் போறங்கான்னு வாயிலேருந்து வார்த்தை வருதா பாரு.
இனிமே அவ விருப்பம் தான், நம்ம ஏதோ அவளை வற்புறுத்த வேணாம். அவ விருப்பத்துக்கு அவ மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யட்டும். இப்படி பண்ண இப்படி பண்ண அது நல்லது இது நல்லதுன்னு ஆயிரத்தெட்டு நம்ம சொல்லுவோம். ஆனா அவ இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தாதான் நமக்கு அவ நிலைமை தெரியும்.
அதான் கூட இருக்கேன்லக்கா, அப்படி யாரும் பேச விட்டுருவனா?
1000 பேரை சுத்தி இருந்தாலும் அந்த இடத்துல அவ என்ன யோசிப்பான்னு நம்ம நினைச்சு பார்க்கணும் இல்லையா? நம்ம இப்ப எதுக்கோ பேசுறோம், ஆனா அவ மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவளுக்கு தானே தெரியும். மாடி உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுமா. நாங்க சொல்றன்றதுக்காகலாம் நீ இது பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆ சரிக்கா.
ஸ்டெல்லா போலாம். இன்னும் எவ்வளோ நேரம் வந்து உக்காந்தாலும் அக்கா நம்மள வாய்ப்பாக்க தான் வைக்குமே தவிர இந்தாங்கடின்னு கொஞ்சோண்டு குழம்புலாம் கொடுக்காது. வா போலாம்.
ஏத்தி குழம்பு அடுப்புல போட்டுட்டு அப்படியே உட்காந்து கிடந்துட்டு சுண்டி போய் ஒரு கரண்டி தாண்டி இருக்கு. மாமா வேற இன்னும் சாப்பிடல, அதுக்குதான் நாளை பின்ன வச்சா கொடுத்துருப்ப முடியே.
சரி சரி போறோம் போறோம், போ போய் பொங்கலுக்கு வேலையை அடிக்கிற வேலையை பாரு.
வரேன்க்கா. சரிம்மா, போகையில பார்த்து பொறுமையா நடந்து போகணும் சரியா? நெட்டவள்ளி டங்கு டங்குன்னு குதிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு கிடப்பா, அவளை மாதிரியே போவாத. இந்தாடி புள்ள கூட போற நீ புள்ள போற மாதிரியே பொறுமையா போ. ஏன் ஐயா சாமி, ராம சாமி பசிக்குதுன்னு வந்து அப்படியே படுத்துப்பிட்டியே. ஆத்த சோறெல்லாம் செஞ்சுட்டா வந்து சாப்பிடியா?
இல்லம்மா வேணாம் எனக்கு.
ஐயா என்னய்யா இப்பெல்லாம் நீ சரியா சாப்பிட்றதே கிடையாது. இப்படியே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? ஏன் சாமி நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே இது, எல்லாத்தையும் நீ தான் அனுபவிக்கணும்.
அம்மா நான் அவளுக்கு என்னம்மா குறை வச்சேன்? அவளை நல்லா ராணி கணக்காக தான் நம்ம பாத்துக்கிட்டேன். அவ என்ன செஞ்சாலும் ஏத்துக்கிட்டேனம்மா.
அத்தா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத சாமி. அவளுக்கு ஆரம்பத்திலேயே நீ இடத்த கொடுத்துப்பிட்ட, அதான் அவ உன் தலைமையில உட்காந்துக்கிட்டு உனக்கு தலைவலியை உண்டாக்கிக்கிட்டு இருக்கா. அவ நீ வேணாம்னு முடிவு பண்ணிட்டாயா, அவளை விரட்டி விட்டுடியா, அவ உனக்கு வேணாமையா. தாத்தாவா இருந்து பெத்த மவங்கிட்ட இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவ இந்த வீட்டில் நடந்துக்கிறதோ செய்யறதோ போறதோ எதுவும் எனக்கு சரியா படலை. ஐயா நாளை பண்ண உனக்கு அசிங்கத்தை உண்டாக்குறத விட இப்பவே ஊரை கூட்டி அவளை வேணாம்னு விரட்டி விட்டுடியா. அவ வீட்டில் அவ அண்ணா அவ அத்தை மாமான்னு இருக்காங்கல்ல, அவையில கூப்பிட்டு கண்டிஷனா சொல்லிடு, அவ பண்றதெல்லாம் சரி கிடையாது, நாளை பண்ண எதுவும் அவ பேர்ல கெட்ட பேர் உண்டாச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு இப்பவே சொல்லிடியா.
ஏம்மா ஒரு ஆம்பளையா தான் கட்டின பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சுக்க தெரியாம அவளை பத்தி அடுத்தவங்க கிட்ட போய் எப்படிம்மா நான் குறை சொல்றது? என்னைய அவளுக்கு பிடிக்கலதான், அது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா திடீர்னு இப்படியெல்லாம் ஆவறதுக்கு என்ன காரணமா? அப்படி நான் என்னம்மா பிடிக்காம நடந்துகிட்டேன்? அவ விருப்பப்பட்ட மாதிரி நான் இல்லையா? இல்ல அவ ஆசைப்பட்ட மாதிரி நான் இல்லையா? நான் என்னம்மா பண்றது? எப்பா இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட அவளை நான் கையை நீட்டி பேசுனது இல்லம்மா. ஆனா இன்னைக்கு அவளை நான் அடியோ அடி நான் அடிச்சு போட்டேம்மா.
ஐயா அதுக்கெல்லாம் கவலைப்படாதயா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சும்மாவா சொன்னாங்க. எல்லாம் உன் வாழ்க்கைக்கு நல்லதுதான்யா. ஐயா எடுத்து ஒரு வாய் சாப்பிடியா. இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போடுறதை பார்த்து பார்த்து பிள்ளை வரண்ட எலும்பும் தோலுமா ஆயிடுச்சு. பிள்ளைகளுக்காகவாது நீ எதையும் கண்டும் காணாம போய் தான் ஆகணும். ஒரு ஆத்தாவா இதை தான் நான் உன்கிட்ட சொல்ல முடியும்.
பிள்ளைங்களுக்காக தாம்மா நான் அவ செய்யறதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போறேன். ஊர் முழுக்க கடனை வாங்கி என்னைய காலத்துக்கும் கடன்காரனா ஆக்கிட்டா. நான் அதையும் சரி நம்ம பொண்டாட்டி ஏதோ சொகுசா வாழணும்னு ஆசைப்பட்டு தானே வாங்குறான்னு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாரேன். பெத்த பிள்ளைகளை கூட பாத்துக்காம அவ என்னம்மா பண்றா? என்னைய கூட விடுமா, அந்த பிள்ளைவ மேல கூட அவளுக்கு பாசம் இல்லாம போயிடுச்சாமா. அப்படி என்னம்மா குடும்பத்தை காட்டியும் செல்லு அவளுக்கு முக்கியமா போயிடுச்சு. அந்த செல்லாலதான் பிரச்சனை வருதுன்னு நான் சொல்றேன். ஆனா அவ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளேம்மா.
அவ புரிஞ்சுக்கிறதெல்லாம் தாண்டி போயிட்டாயா. இனி அவளுக்கு புரிய வைக்கவும் முடியாது. நீ மனசு உடைஞ்சு போவாத சாமி. நான் பெத்த மக்கா, நீ ஒத்த பிள்ளையா. உனக்கு ஒண்ணுன்னா அந்த ஆத்தாவுக்கு யார் இருக்கா சாமி?
அக்கா ஊர்லேருந்து வாரம்னு சொன்னாலே எப்போ வாரா சொல்லு. அவ வந்தாலாவது இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்குதான்னு பார்க்கறேன்.
இல்லம்மா, இவ இப்படியெல்லாம் பண்றதை பார்த்துட்டு கொஞ்ச நாளைக்கு அக்காவை நான் தான் வரவானான்னு சாக்கு போக்கு சொல்லி வச்சிருக்கேன். அம்மா, நீ போய் அவளுக்கு சாப்பாடு கொடுமா. அவ சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிடுறேன்.
ஐயா, இன்னுமா நீ அவளை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த சிரிக்கி கூட்ட விட்டு கிளம்பி போய் ரொம்ப நேரம் ஆகுதுயா. அந்த சிரிக்கி எங்க போயிருக்கா என்ன ஆனான்னு தெரியலையா.
என்னம்மா சொல்ற? வீட்டுல இல்லையா அவ? எத்த வீட்டுல பாத்தியா? இல்ல உமாள் வீட்டுல, நெட்ட பொண்ணு வீட்டுல அங்க எங்கேயும் போயிருக்காளா?
அங்கெல்லாம் நான் எங்கேயும் போய் பார்க்கல சாமி.
ஏம்மா என்னம்மா நீ வந்ததை இதை சொல்லியிருக்க வேணாமா? நான் வேற அவளை அடிச்சுட்டேன் கோவத்துல ஏதாவது. ஏம்மா அப்படி இருக்க? பிள்ளை வந்துச்சுன்னா பாத்துக்க. எங்கேயும் போயிருக்காள, நான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வாரேன். அவள் வீட்டுல எல்லாம் போய் கேட்டுட்டு வாரேன்.
ஐயா, உன்னைய பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காத அவளை நீ எதுக்கையா தேடி போற?
ஏம்மா, அவ நல்லவளோ கெட்டவளோ, அவ என் பொட்டாட்டி. இப்ப நான் சொல்றதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அவ இல்லம்மா. என்னை ஏதோ கேட்காத. புருஷன் பொண்டாட்டி விஷயத்துல நீ எதுவும் சொல்லாதம்மா.
ஐயா சாமி, உனக்கு கோயில் கட்டி கும்பிடணுயா. உன்னையமாய் ஒருத்தன் புருஷனா கிடைக்க அந்த பாவி சண்டாளி கொடுத்து வச்சிருக்கணுயா. காசு பணம் இல்லாட்டி என் பொண்டாட்டிய எப்படி இவன் பார்க்கறான் பாத்தீங்களா கடவுளே. என் பிள்ளை வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா சாமி? பாவி சண்டாளி எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ
ஏம்மா உட்காரு, சாப்பாடு கொண்டு வர சொல்றேன், உட்காருமா.
ஐயா ராசே, கையெல்லாம் அப்படியே உன் பொண்டாட்டியை தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுப்பா.
இந்தா rasathi.
வார வார, காலையில போனாலும் வீட்டுக்கு வர நேரமா இது.
ஆ, அம்மா வந்திருக்காங்க பாரு, சாப்பாடு கொண்டு வா.
என்ன திடுதுப்புன்னு உங்க அம்மா சாப்பிட வந்திருக்காங்க?
கருவாட்டு குழம்பு வச்சிருக்கா, நான் தான் சாப்பிட கூப்பிட்டேன். ஏதாவது சோறு இல்லையா?
ஏங்க, ரெண்டு ஆளு சாப்பிட்ற அளவுக்கு தான் சோறு இருக்கு. இங்க வருவீங்க வருவீங்க, நானும் சாப்பிடலையா மாமா?
சரிதா, இப்ப அம்மா வந்திருக்காங்க, அதுக்காக சோறு இல்லைன்னு திருப்பி என்ன போக முடியும்? சோத்தை போட்டு எடுத்துட்டு வா, நான் அப்புறமா கூட சாப்பிட்டுக்கிறேன். உனக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு கொஞ்சமா போட்டு கொண்டு வா.
குழம்பு ஆசையா உங்களுக்காண்டி தான் வச்சேன். நீங்க சாப்பிடாம நான் சாப்பிட்றதா? உங்க ஆத்தா கூடயே சாப்பிடுங்க. ஆத்தாவுக்கு மட்டும் சோறு போட்டு எடுத்துட்டு வந்தா அப்புறம் உங்களுக்கு சோறு போட்டு கொடுக்கலையேன்னு பேசும். போட்டு கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
அப்போ உனக்கு பிள்ளை சாப்பாடு?
ஆமா, தினந்தோறும் நான் என்ன 3 நேரமும் சரியாவா சாப்பிட்றேன்? இது காலை சாப்பாடு சாப்பிடல, இன்னைக்கு மத்தியான சாப்பாடு அம்பிடுதேன்.
சரி தப்போ போ.
ம் பொண்டாட்டி சோறு திங்கலையேன்னு என்ன கவலை பாரு. ஏண்டா ராசு, பொங்கலுக்கு இன்னும் 4 நாள் 5 நாளே தான் இருக்கு. வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு போல. இந்த வீட்டை சுத்தம் பண்ணா என்ன, பொருளெல்லாம் எடுத்து போட்டு கழுவி கவுத்தா என்ன?
ஏம்மா, இந்த rasathi ஓவனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா.
பார்த்தா எதுவும் செய்யற மாதிரி தெரியலையே. வீடு அப்படியே பழடைஞ்சு போன மாதிரி தான் இருக்கு. நான் இருந்த வரைக்கும் வீட்டை தொடச்சி தொடச்சி சுத்தமா வச்சுக்கிட்டேன். இப்ப வீடு கிடக்கிற கடையை பார்த்துக்க. ஐயா, உன் தங்கச்சி வீட்டுக்கு வந்தல்ல, பாத்தியா? அவ வீடு வச்சிருக்கிறத பாத்தியா? தங்கச்சி வீட்டுல என்ன சோறு தரையில போட்டா தின்னியே, தட்டுல போட்டதுன்னு தின்னியே, அப்புறம் என்ன? என் மவன் வீட்டு தரையெல்லாம் முகம் பாக்குற கண்ணாடி மாதிரி பல பல பலன்னு வச்சுக்கிட்டா. என்ன ராசு, அதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் சொல்லலையா?
ஆ சொன்னம்மா சொன்ன. தங்கச்சி என்ன அழகா வீடு வச்சிருந்தா.
அப்ப நாங்க வீடு வாசல் வச்சிருக்கிற லட்சணம் அப்படியே வீட்டுக்கு வர லட்சுமி திரும்பி போயிடுவாளோ? உங்க தங்கச்சி வீடு வச்சிருக்கிறதுக்கு தான் கோடி கோடியா கொட்டுது. இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்க சொல்லு. வீட்டுக்கு வெள்ளை அடிச்சாதான் வீட்டுல பொங்க வேலை நடக்குதுன்னு 4 பேருக்கு தெரியும். உள்ளுக்குள்ளே இருந்து உருட்டிக்கிட்டு கிடந்தா யாருக்கும் எதுவும் தெரியாது.
ஆ சரிம்மா சரி.
இந்தாரு, அப்புறம் ஆத்தா வீட்டுக்கு வெள்ளை அடிக்க சொல்லிட்டாலேன்னு சொல்லி நாலஞ்சு ஆளை கூப்பிட்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு கிடக்காத. டப்பா பெயிண்டை வாங்கிட்டு வந்து கொடுத்து உன் பொண்டாட்டி சும்மா உட்காந்து கிடக்கிற நேரத்துல அப்படியே செவுத்துல தடவிட்டு இருக்க சொல்லு.
ஆ சரிம்மா சரி.
சோறு இருக்கா இல்லையா? நான் தான் வரலம்னு சொன்னேன்ல, கூப்பிட்டு உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கற.
என்ன நின்னுகிட்டே இருக்க? போய் சோறு எடுத்துட்டு வா.
ஆத்தால மவனை என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேக்குறா, வேற எதுக்கு? அம்மா பிள்ளை ஆயிரம் பேசுவாங்கன்னு அவ வேலையை பாப்பாளா பாரு. பாட்டி போ,
போய் சாப்பாடு எடுத்துட்டு வா புள்ள. மச மச மசன்னு நிக்கிற.
இருக்கு உங்களுக்கு இருக்கு. அப்படி வந்து உக்காரியா. கைக்கு வேணா அவ அப்பனை கூப்பிட்டு வீட்டுக்கு வெள்ளை அடிக்க சொல்லி 100 200 கொடுத்து விடு. ம்
பாவம் அவரே வயசானவர், ஏமா வேணாம் நானே பாத்துக்கிறேன்.
ஐயா வீட்டுக்கு வெள்ளை அடிச்சா அப்புறம் வேலைக்கு எப்படி போவ? உங்களுக்கு உன் தங்கச்சிக்கு சீர் செய்யணும், ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்குமா.
பொங்க சீரா தங்கச்சிக்கு தங்க வளைய 2 சவரம் எடுத்து கொடுக்கலாம்னு இருக்கேன்.
அம்மா என்னம்மா நீங்க திடீர்னு தங்க வளைய எடுக்கணும்னா என்ன செய்யறது? வருஷம் வருஷம் தங்கச்சிக்கு செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
ஐயா என்னையா பேசுற? இப்படி வருஷமா அவ இங்கனே இருந்தா தனியா குடும்பம் பார்த்துக்கிட்டு போயிட்டால. நீ தனியா போயிட்டா எல்லாம் நாம ஒவ்வொன்றா செஞ்சு தானே இருக்கணும்.
அது இல்லம்மா.
அது இல்லை இது இல்லைன்னா சொல்லக்கூடாது. தங்கச்சிக்கு பொங்க சீர் செஞ்சுதான் ஆகணும், அப்படிதான் நான் சொல்லுவேன்.